natrinai padal. குறிஞ்சிரவின் ஏக்கம்பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை. பாடியவர். பாடப்பட்டவர். கழுது கால் கிளற ஊர் மடிந்தன்றே. உரு கெழும் மரபின் குறிஞ்சி பாடு. கடியுடை வியல் நகர்க் கானவர் துஞ்சார். வயை களிறு புருத வாள் வரி உழுவை. கல்முகைச் சிலம்பில் குழுமும். மென் தோள் நெகிழ்ந்து நாம் வருந்தினும். நின்று அவர் வாரார் ஆயினோ நன்றுமன் தெள்ளு. உயர் வரை அடுக்கத்து ஒளிர்பு மின்னிப். பெயல் கால் மயங்கிய பொழுது கழி பாணாள். திருமணி அரவு தேர்ந்து உழல். உழுமு சிவந்து எரியும் ஓங்கு வரை ஆறே. பேயினங்கள் விளக்கமுற இயங்காநிற்ப இவ் விராப்பொழுதெல்லாம் ஊர்முழுதுந் துயில் கொள்ளாநின்றது. கேட்போர் அச்சம் பொருந்துதற்குரிய தன்மையுடனே குறிஞ்சியென்னும் பண்ணைப் பாடிக்கொண்டு அகன்று இவ்வூரைக் காத்தலையுடைய கானவர் யாரும் துயில்வாரல்லர். வலிய களிற்றியானையொடு பொருத வாள்போலுங் கோடுகளையுடைய புலி துறுகல் மிக்க மலையடியினின்று முழங்கா நிற்கும். ஐயோ! ஓங்கிய மலைவழியில் உயர்ந்த மலைப்பக்கத்தில் விளங்கி மின்னி மழை பெய்தலை மயங்கி நிற்கின்ற காலம் நீட்டித்த இரவு நடுயாமத்து பாம்பு தன் செவியிற் படுதலும் தன்னிடத்துள்ள அழகிய நீலமணியைக் கக்கி வருந்தி உழலுமாறு சினங்கொண்டு இடி முழங்கி மோதா நிற்கும் இப்பொழுது மெல்லிய தோள் தளர்வுற்று நாம் வருந்துவதாயினும் அவர் இங்கு வாராராயிருத்தலே மிக நல்லதாகும். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை விவரிக்கிறது. பேய்கள் உலவும் நள்ளிரவில் ஊரே உறங்கினாலும் ஊர் காக்கும் கானவர்கள் தூங்கவில்லை. யானையோடு போரிட்ட புலி மலையில் கர்ஜிக்கிறது. மின்னல் வெட்டி இடி முழங்கும் கொடிய மலைப்பாதையில் பாம்பு மணியை உமிழ்ந்து தவிக்கிறது. தலைவி காதலர் வராததால் மனம் வருந்தினாலும் அவர் வராததே நல்லது என்று தனக்குத் தானே தேற்றிக் கொள்கிறாள். இயற்கையின் கொடூரமும் தலைவியின் ஏக்கமும் பாடலில் விரவி உள்ளன.